இனி வருகின்ற நாட்கள் அந்த விநாயகரோட அருளால் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கற ராசி மேச ராசி. இந்த மேச ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். ஒரு மனுஷன் பொதுவாகவே யோசிக்கக்கூடியது என்னென்னா, வருகின்ற நாட்களில் நம்மளுடைய நிதி நிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பெரும்பாலும் யோசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதேமாதிரி குடும்பத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கா, அந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு மனுஷன் ரொம்ப கவலைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் ஏற்படும். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்ல இருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பெரும்பாலும் இந்த மேசராசி என்பர்கள் சுய கௌரவத்தை எந்த இடத்துலையுமே யாருக்காகவுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப புத்திசாலிங்க. அதே மாதிரி நீதி நேர்மையை தவறாமல் கடைபிடிக்கக்கூடியவங்க. ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. நெருப்பு ராசி என்பதனால துரு துரு துருன்னு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, எதையாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. பேச்சு உங்களுடைய பேச்சை பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகாரமாக தான் இருக்கும். சிறு வயதுலேருந்தே கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. நடுத்தர வயதில் ஒரு சகச வசதி வாய்ப்புகள் இவங்களை தேடி வரும். கடுமையான உழைப்பாளிகள் இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். தேவையில்லாத காரியங்களில் அதிக மூக்க நுழைக்க மாட்டாங்க. எந்த பிரச்சனையிலையும் அவ்வளோ சீக்கிரம் நுழைய மாட்டாங்க. எல்லாத்தையுமே கொஞ்சம் மேலோட்டமாக பார்த்துட்டு அந்த விஷயத்துலேருந்து வெளியில் வந்துடுவாங்க. ரொம்ப உள்ளோட்டமாக போக மாட்டாங்க. வாழ்க்கை துணை இவங்களுக்கு அழகாக அமையும். நம்பினவங்களை என்றைக்குமே ஏமாற்ற பழக்கம், கைவிடுற பழக்கம் இந்த மேசராசி என்பர்களுக்கு வராது அப்படின்னே சொல்லலாம். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளணுங்கிற ஒரு ஆர்வமுள்ள ஒரு ராசி இந்த மேசராசி. என்ன ஒன்று, தன்னை அழகாக வந்து வெளிப்படுத்திக்க மாட்டாங்க. வாக்குஸ்தானம் சாதுர்த்தியம், பேச்சு சாதுர்த்தியம் மிக்கவங்க அப்படின்னு உங்க சொல்லலாம். தான் சொல்கிறது தான் சரி அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இடத்துல வாதாடக்கூடியவங்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப நகைச்சுவையாக பேசுவாங்க. எப்பவுமே எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப இயல்பாக பேசக்கூடியவங்க. அதிகார தோரணை ஒரு பக்கம் இருந்தாலும் கூட எல்லாருக்கிட்டையும் ரொம்ப தைரியமாக எல்லா விஷயத்தையும் பேசி சமாளிக்கக்கூடியவங்களாக இருக்கக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள். சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி இருக்குது, வருகின்ற ஏழு நாட்களும் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேசராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு வெற்றி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு. பண வரத்து ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். தெய்வ பக்தி ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆன்மீகத்தில் பொதுவாகவே நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு நாட்டம் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் ஆன்மீகத்தின் மீது ஒரு ஈடுபாடு அதிகமாக இருக்கும்.
தந்தை வழி உறவுகளால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. தந்தை வழி உறவுகளால் ஏதாவது ஒரு நீண்ட நாளாக ஒரு பிரச்சனை இழுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனை இந்த காலகட்டத்தில் முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதில் சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. தந்தைக்கிட்டே கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப பொறுமையாக இருக்கணும், அவசரம் காட்டக்கூடாது. அந்த அவசரத்தனம் அப்படிம்பாங்கள்ல, அந்த அவசர கொடுக்கு வேலையெல்லாம் நீங்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அரசாங்க காரியெல்லாம் இருக்குது, அரசாங்க சம்மந்தமாக ஏதாவது ஒரு வேலை செய்யணும், ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் இழுபறியாக இருக்கும், கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் திடீர் திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் செலுத்துங்க. ஏன்னா விரைச்சனியோட காலம், அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் மேசராசி என்பவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. வாழ்க்கை துணை வழியில் ஏதாவது ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் ஏதாவது ஒரு நல்ல பலன்கள், வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். சகோதரர் வகையில் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். வீடு, மனை, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. உறவினர்கள் அடிக்கடி உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பிரச்சனையை கொடுப்பாங்க. நீங்கள் பட்டும் படாமல் இருந்துக்கிறது நல்லது. முடிந்த வரையிலும் அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் நீங்கள் பொறுப்பேற்றுக்க வேண்டாம். அடுத்தவங்களுடைய பிரச்சனையை நீங்கள் எடுத்துக்கிட்டு நான் சரி பண்ணுறேன்னு நீங்கள் பொறுப்பேற்றுக்கிட்டு போகும்போது தான் உங்களுக்கு நிறைய இடர்பாடுகள், மன நிம்மதி கிடைக்கிற மா இல்லாத மாதிரி சில இடர்பாடுகள் வரும். அதனால் முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய பிரச்சனையை நீங்கள் தூக்கி போட்டுட்டு செய்யவே வேண்டாம். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் தந்தை வழி உறவுகளால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் வரும். குறிப்பாக சொத்து சம்பந்தமான பிரச்சனை வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. நண்பர்கிட்ட நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பு முனை இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். அலுவலக சூழ்நிலை ரொம்ப உற்சாகமாக இருக்கும். பணியில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக ஈடுபடுவீங்க. ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உயர் அதிகாரிக்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுங்க. உயர் அதிகாரியே ஒரு சிலர்லாம் கூப்பிட்டு உங்களை பாராட்டுவாங்க. உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவேறும். தொழிலில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி முன்பின் தெரியாதவங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் ஈடுபட வேண்டாம். குறிப்பாக ஏதாவது முதலீடு போடுறீங்க, ஏதாவது நிதி சம்பந்தமான விஷயத்தில் ஏதாவது இறங்க போகிறீங்க, ஷேர் மார்க்கெட்டிங்கில் ஏதாவது முதலீடு போட போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. முன்பின் தெரியாதவங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்துலையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். இல்லை அப்படின்னா ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது.
குடும்பத்தை நிர்வகிக்கும் மேசராசி பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிக்கிறதுல சின்ன சின்ன சிரமங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. முக்கிய பொறுப்பாக கரெக்டாக உங்களால் செய்ய முடியாது. ஆனால் கரெக்டாக செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் கரெக்டான டைமில் அந்த வேலையை செய்ய முடியாது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு கொஞ்சம் பணி சுமை அதிகமாக இருக்கும். கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி பெண்களுக்கு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் முப்பது, முப்பத்தி ஒன்று, செப்டம்பர் ஒன்றாம் தேதியெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம். அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க. ஞாயிற்றுக்கிழமையில சூரியனுக்கு செம்பருத்தி மலரை அர்ச்சனை செய்து அது அதோடு கூட வந்து ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். இந்த மேசராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு. உடல் நலத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். தொழிலில் ஏற்பட்ட அந்த பிரச்சனை, தடை இதெல்லாமே விலக ஆரம்பிக்கும். வியாபாரத்துலேயும் ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். போட்டிகள் கொஞ்சம் குறையும். இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் ஓரளவுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். நீண்ட காலமாக வழக்கு விவகாரம், அதே மாதிரி நீண்ட நாளாக இழுபறியாக இருந்த பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக முடிய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தனஸ்தானத்தில் குரு இருக்கிறார். அதனால் குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி இருக்கும். வருமானம் சிறப்பாக இருக்குது. கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய நீண்ட நாள் ஆசை இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். தனிப்பட்ட விஷயத்தில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி நட்சத்திரநாதன் சுக்கிரன் வரவை அதிகரிப்பார். தடைப்பட்ட வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். கணவன் மனைவி இடையே இருந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்குலாம் இந்த காலகட்டத்தில் முக்கிய பொறுப்பு கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆசை அதிகரிக்கும். அதற்கான வாய்ப்புகள் அந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் உயர்நிலையில் இருக்கிறார். அதோடு கூட உங்களுடைய குலதெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்கிறதுக்கு பெரியவங்களுடைய ஆசியும் பரிபூரணமாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நீண்ட நாளாக உங்களுடைய பூர்வீக சொத்துல பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க அந்த பிரச்சனை எல்லாமே இந்த காலகட்டத்தில் தீரும். உங்களுடைய தைரியம், உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய துணிச்சல் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பூர்வீக சொத்துல இருந்த அந்த பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். உங்களுடைய முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். வார பிற்பகுதியில் பார்த்திங்கன்னா ஆடை ஆபரணங்கள், பொன் பொருள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கேது பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். நீண்ட நாளாக உங்களை எதிர்பார்த்த விஷயம்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்க ஆரம்பிக்கும். நினைத்ததை எல்லாமே கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. அதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் நவ கிரகங்களை வழிபட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமையும். அதோட கூட ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய பகவானை வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.